Mister India, Mister America, Mister International, Mister World, Mister Universe, Mister Olympia போன்ற ஆணழகன் பட்டங்களை ஆண்களுக்கு நடத்துவது போல பெண்களுக்கும் Miss America, Miss Bikini, Miss Classic, Miss Modern, Miss Universe, Miss International, Miss Olympia என்ற போட்டிகளை இப்பொழுது நடத்தி வருகிறார்கள். 1930இலிருந்து நடத்தி வருகிறார்கள். நீங்கள் படத்தில் பார்க்கும் இந்த உலக ஆணழகியின் பெயர், உலக அழகியின் பெயர் லிண்டா முரே. மிஸ் ஒலிம்பியா பட்டத்தை 8 முறை பெற்றவர்.
2, 3.
மிஸ் ஒலிம்பியா உலக பெண்களுக்கான போட்டியின் விளம்பரம் பாருங்க. அதில் வந்து Linda Murray, 8 times Miss Olympia பட்டம் பெற்ற லிண்டா முரே மற்றும் அவரோடு இருந்த ஆஞ்சா சரைனர் மற்றும் கார்லா டன்லப் போன்றவர்கள் இந்த போசிங் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், லேடிஸுக்கும் ஆண்களுக்கு இணையான வாய்ப்பை அமெரிக்காவில் வழங்குகிறார்கள்.
3.
டென்னிஸ் ருடோவ்ஸ்கி 1993 USA பட்டம் வென்ற ஒரு அழகி. இவங்க வந்து ஜான் டெனா சாம்பியன் பட்டத்தையும் வந்து வாங்கியிருக்காங்க. எவ்வளோ பிரம்மாண்டமான பிசிக்கு பாருங்க. வகன்ற broad shoulders, biceps, forearms, hip size பாருங்கள், எவ்வளோ சிறுசாக இருக்குது பாருங்கள். தைஸு, பேக் தைஸு அதெல்லாம் அசைச்சிக்க முடியாது, ரொம்ப அட்டகாசமாக இருக்காங்க. ரெண்டாவது அவங்க பேக்கு பாருங்க, முதுகு கட்ஸு ஆண்களுக்கு இணையாக இருக்குது பாருங்க. என்ன அட்டகாசமாக இருக்குது பாருங்க. கொஞ்சம் கூட ஒரு குறையும் இல்லை. அருமையான ஆணழகி அவங்க டெனிஸ் ருடாஸ்கி.
3.
மிஸ் ஒலிம்பியாவில் கலந்து கொண்ட லாரா கிராவல்லி எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. சூப்பரான பிசிக்கு, ப்ராட் ஷோல்டர்ஸ் பாருங்க, arms, biceps, triceps, forearms, abdomen, அருமையான லெக்கு, காஃபு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது ஒரு ஆண்களுக்கு நிகராகவே இருக்காங்க. பொதுவாக மேலை நாடுகளில் என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மன், இங்கிலாந்து, ரஷ்யாலெல்லாம் பெண்களுக்கும் சம வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதனால அந்த நாடுகள் வந்து எல்லா வகையிலையும் முன்னேறி இருக்காங்க.
3.
லாரா கிராவல்லியோட பேக் போஸ் பாருங்க, எவ்வளோ அட்டகாசமாக இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, ஒரு ஆண்களுக்கு இணையான அந்த ட்ரெப்பீசியஸு, டெல்டாய்டு, டெல்டாய்டோட ஃப்ரண்ட்டு, மிடில், பேக்கு செப்பரேஷனை பாருங்க. பைசப்ஸு, மிடில் பைசப்ஸு, ட்ரைசப்ஸு, ஃபோராம்ஸு அழகாக இருக்குது பாருங்க. பிரேக்கியாலிஸ்லாம் தனியாக தெரியுது பாருங்க. பேக்கு கட்ஸை பாருங்க, லோவரில், மிடில், ஹாம்ஸ்ட்ரிங்ஸை பாருங்க, காஃபை பாருங்க. மிஸ் ஒலிம்பியா போட்டியில் கலந்துக்கிட்டாங்க, செகண்ட் தேர்டு வாங்கியிருக்காங்க. மிகச்சிறந்த ஒரு அழகி, பெண் அழகி லாரா கிராவல்லி.
3.
அஞ்சாஸ் ரைனர் மிஸ் இன்டர்நேஷ்னல் வாங்கினவங்க. மிஸ் ஒலிம்பியாலையும் கலந்துருக்காங்க. அவங்கள நான் பார்த்துருக்கேன். மிஸ் இன்டர்நேஷ்னல் 92 அவங்க, 1992. என்ன எவ்வளோ பியூட்டிஃபுல் பாருங்கள். பொதுவாக எக்ஸசைஸ் பண்ணால் முகம்லாம் ஃபேஸ் வேல்யூலாம் அடி ஆயிரும், கொஞ்சம் ஆண்கள் மாதிரி கூட வரும். ஆனால் இவங்களுக்கு அப்படி இல்லை பாருங்கள். என்ன அழகாக இருக்காங்க பாருங்க. எனக்கு ஃபோர் ஆர்ம்ஸை பாருங்கள், ரிஸ்ட்லேருந்து தனியாக தெரியுது. பைசப்ஸு இங்கே பாருங்கள், பைசப்ஸு லெக்கு காமிச்சிருக்காங்க பாருங்கள். லெக்கு அந்த செப்பரேஷன்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். ப்ராட் ஷோல்டர்ஸு, அதான் அவங்க வந்து டைட்டில் வின் பண்ணுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு. மிகச்சிறந்த ஒரு அழகி. பெண்களை வந்து நம்ம நாட்டிலையும் முன்னேற்றம்ன்றதுக்காகத்தான் இந்த படங்களை நான் வெளியிடுறேன். என்கிட்ட உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இந்த யூடியூப் மூலமாக வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சூ ஹாஃபனா அவங்க பேர். வேர்ல்டு ஃபீமேல் பாடி பில்டர். என்ன அட்டாசமாக இருக்காங்க பாருங்க. Winner of John Tanner Classic. ஏற்கனவே நீங்கள் டென்னிஸ் டுராவ்ஸ்கின்றவங்களை பார்த்தீங்க. அவங்களும் இந்த ஜான் டேனா கிளாசிக்கில் தான் வின் பண்ணவங்க. இவங்க அடுத்த வருஷம் வின் பண்ணியிருக்காங்க பாருங்க. சும்மா சாதாரணமாக தான் அங்கே நிற்கிறாங்க. என்ன டெல்டாய்டு ஷோல்டர்ஸை பாருங்க, எவ்வளோ ப்ராடாக இருக்குன்னு பாருங்க. Chest separations, biceps, forearms, abdomen, அவங்க லெக்கு. அதாவது இவங்க வந்து உமன் மாடல் கூட, women classic model, women classic model, women model, women body builder, எல்லா ஆங்கிள்லேயும் வருவாங்க. ஏகப்பட்ட மாடல்ஸ் இவங்கெல்லாம் அமெரிக்காவில் மிகப்பெரிய கோடீஸ்வரங்க இவங்கெல்லாம். ஏகப்பட்ட விளம்பரங்களுக்கு இவங்க ஃபோட்டோஸ் வந்து பாஸ் ஆகும். ஷாரோன் இன்டர்நேஷ்னல் பாடி பில்டரு எவ்வளோ அட்டகாசமாக இருக்காங்க பாருங்க. ப்ராட் ஷோல்டர்ஸ், நான் ஏற்கனவே சொன்னேன், ஷோல்டர்ஸ் ப்ராடாக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன வேர்ல்டு லெவலில் வர முடியும். அவங்க ஷோல்டர்ஸு, பைசப்ஸு ஆனால் அட்டகாசமாக இருக்காங்க பாருங்க. அப்படியே ஆண்களுக்கு இணையாக இருக்காங்க. ஃபீமேல் பாடி பில்டர் இவங்க வந்து மிஸ் இன்டர்நேஷ்னல், மிஸ் ஒலிம்பியா எல்லாத்துலேயும் கலந்துருக்காங்க. மிகச்சிறந்த ஒரு விமன் பாடி பில்டர். அந்த சேம் ஷாரோன் தான் பாருங்க, மிஸ் ஒலிம்பியா, மிஸ் இன்டர்நேஷ்னல் பட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க, டைட்டில் வாங்கினவங்க. என்ன அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க பாருங்க. அங்கே இருக்க போசிங்கே கொடுக்கலங்க, சும்மா அப்படியே நிற்கிறாங்க பாருங்க, சிலையாக நிற்கிறாங்க பாருங்க, செப்பு சிலையா. அவங்க பின்னாடி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, லெக்குக்கு பண்ணுறாங்க. பாருங்க ஷோல்டர்ஸ், நான் ஏற்கனவே சொன்னேன், ஷோல்டர் ப்ராடாக இருந்தால் தான் நீங்கள் வந்து இந்த பெரிய வேர்ல்டு லெவலில் ரீச் பண்ண முடியும் அப்படின்னு. அவங்க ட்ரைசப்ஸு, பைசப்ஸு, ஃபோராம்ஸு, என்ன ஸ்டைல், என்ன நளினம், என்ன ஒரு ஆர்கிடெக்சராக இருக்காங்க பாருங்கள், ஸ்ட்ரக்சர்டாக இருக்காங்க பாருங்கள், ஆஸ்தட்டிக்காக இருக்காங்க பாருங்கள்.